ஒருத்தனை பத்தி புறம் பேசுறதுண்டா, வீணான பேச்சுக்கள் பேசுறதுண்டா, அல்லது இப்படி பயனற்ற பேச்சுக்கள் பேசுறதுண்டா பல மனுத்தியாலங்கள் உட்கார்ந்து பேசுவதற்கு தயார். அப்படியா இல்லையா? பாக்குறோமா இல்லையா? இந்த இடத்துல வந்து நாங்க உட்கார்றோம், இதுல எத்தனை பேர் வந்திருக்கிறீங்க, எத்தனை பேர் வந்திருக்கிறாங்க, எவ்வளவு மக்கள் இருக்கிறாங்க. அப்ப நல்ல விஷயங்கள், நல்லதை கேட்கறது, நல்லதை பேசுறதுக்கு வாரத்துக்கு மனம் இடம் கொடுக்குது இல்ல, சைத்தான் இடம் கொடுக்கறான் இல்ல. ஆனா தீயவைகள், வீணானவைகள், சினிமா, ஒரு சினிமா போடுறாங்கன்னு சொன்னா எத்தனை மனுத்தியாலங்களும் உட்கார்ந்து பார்க்க தயார். ஒன்று முடிஞ்சா அடுத்தது போடு மச்சான், அடுத்தது போடுது, இப்படி போட்டு பார்க்க தயார். ஆனா நன்மையான விஷயங்கள், நல்ல விஷயங்களை கேட்கறதுக்கு, நல்ல விஷயங்களை பார்க்கறதுக்கு தயார் இல்ல. மனது உள்ளம் வெறுப்பாக இருக்கிறது என்று சொன்னா இந்த நிலைமைக்கு ஒருத்தன் உள்ள ஆளாக கூடாது. அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்றான், கல்லா பல் ரான அலா குலூபிஹிம் மா கானு யக்ஸிபூன். நபியே, விஷயம் அவ்வாறல்ல, அந்த உள்ளங்கள் அவர்கள் சம்பாதித்தவைகளின் காரணத்தால் அந்த உள்ளங்கள் துருப்பிடித்து விட்டன என்று அல்லாஹு தஆலா சொல்றான். எனவே நறுமையானவர்களே, ஒரு மூமினை பொறுத்தவரையில், ஒரு இறை விசுவாசியை பொறுத்தவரையில் அவர் வீணான காரியங்களிலிருந்து எப்பொழுதும் ஒதுங்கித்தான் இருப்பார். அதே மாதிரி எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா 28வது அத்தியாயம் 55வது வசனம் அல்லாஹு தஆலா சொல்கிறான், எப்படி? வைதா சமிஉல் லக்வ, அவர்கள் வீணானவற்றை கேட்டால், அவர்கள் வீணானவற்றை செவிமடுத்தால், ஆரலு அன்ஹு, அவர்களை புறக்கணித்து விடுவார்கள். வீணான பேச்சு, வீணானத்தை பேசிக் கொண்டிருக்கிறார்கள், யாரையோ பற்றி தவறான பேச்சு, தவறான விஷயங்கள், இப்படி வீணானவைகளை பேசுவதை அவர்கள் செவிமடுத்தால், அவர்கள் கேட்டால் என்ன செய்வார்கள்? ஆரலு அன்ஹு, அவர்களை புறக்கணித்து விட்டு என்ன சொல்லுவாங்க? அவர்கள் சொல்வார்கள், லனா அமாலுனா, எங்கள் செயல்கள் எங்களுக்கு, எங்கட செயல் எங்களுக்கு, வலக்கும் அமாலுக்கும், உங்கள் செயல்கள் உங்களுக்கு, சலாமுன் அலைக்கும், உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும், லா நப்தகில் ஜாஹிலீன், நாம் அறிவீனர்களை ஒருபோதும் நேசிக்க மாட்டோம் என்று அவர்கள் சொல்வார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். ஆனா இப்ப என்னது, அதாவது எங்க இப்படி வீணானது பேசப்படுதோ அங்க போயிட்டு தங்களையும் அதுல ஜாயின் பண்ணிக்கொள்வாங்க, தங்களையும் போயிட்டு அதுல சேர்த்துக் கொள்வாங்க. நல்லதை பேசும் பொழுது அந்த இடத்தை விட்டு விலகி சென்று விடுவார்கள். எனவே நறுமையானவர்களே, இந்த வசனமும் மூமின்களிடம் இருக்க வேண்டிய ஒரு பண்பை பற்றி சொல்கிறது. அதே போன்று நீங்க எடுத்து பாருங்க, 25வது அத்தியாயம் 72வது வசனம் அல்லாஹு தஆலா சொல்கிறான், வல்லதீன லா யஷ்ஹதூன ஸூர, அவர்கள் வந்து என்ன செய்ய மாட்டாங்க, பொய்க்கு அவர்கள் ஒருபோதும் சாட்சியாக இருக்க மாட்டாங்க. என்ன சொல்றான்? இறை விசுவாசிகள், இறை நம்பிக்கையாளர்கள், இறைவனுடைய நல்லடியார்கள் பொய்க்கு ஒருபோதும் சாட்சியாக இருக்க மாட்டார்கள். பொய்யா அதற்கு சாட்சியாக இருக்க மாட்டார்கள். அது மாத்திரமல்ல, வைதா மர்ரூ பில் லக்வி, அவர்கள் வீணானவர்கள் பக்கம், வீணான செயல்களின் பக்கம் அவர்கள் சென்றால் மர்ரு கிராமா, அவர்கள் சங்கையாக ஒதுங்கி சென்று விடுவார்கள். இது வீணான ஒரு காரியம், அல்லாஹ் ரசூலுக்கு விருப்பம் இல்லாத ஒரு காரியம். அந்த காரியத்தில் தங்களை அவர்கள் ஈடுபடுத்திக் கொள்ள மாட்டார்கள், சங்கையாக கௌரவமாக ஒதுங்கி சென்று விடுவார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். அதே மாதிரி 25வது அத்தியாயம் 63வது வசனமாக அல்லாஹு தஆலா சொல்கிறான், வைபாதுர் ரஹ்மான், அல்லாஹ்வுடைய அடியார்கள், ரஹ்மானுடைய அடியார்களை பற்றி அல்லாஹு தஆலா சொல்லும் பொழுது, அல்லதீன யம்ஷூன அலல் அர்லி ஹவுனன், அவர்கள் பூமியிலே வந்து பணிவாக நடந்து செல்வார்கள். அவங்கள்ட்ட என்ன இருக்காது, பெருமை இருக்காது. பெருமைக்காக அல்லது இப்படியான ஒரு ஆடம்பரம், கௌரவம், இப்படி பெருமைன்றது அவற்றை இருக்காது. அவர்கள் பணிவாக பூமியில நடந்து செல்வார்கள். வைதா காத்தபஹுமுல் ஜாஹிலூன காலு சலாமா. அவர்கள் அறிவீனர்களை சந்தித்தால், அறிவீனர்களை அவர்கள் சந்தித்தால் அவர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வஅலைக்கும் சலாம் என்று சொல்லி அவர்கள் சென்று விடுவார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இந்த வசனமும் நமக்கு எடுத்து சொல்லக்கூடிய விடயம் என்னவென்று சொன்னால், நாம் வீணான காரியங்கள், வீணான செயல்களின் பக்கம் சென்றால் நாம் ஒதுங்கி செல்ல வேண்டும். வீணான காரியங்களில் நம்மை நாம் போட்டுக்கொள்ளக் கூடாது. இது எல்லா காலங்களிலும் ஒரு மூமினிடம் இருக்க வேண்டிய பண்பு. இது நோன்புடைய காலத்தில் மிக மிக வேண்டப்படுகிறது. நோன்புடைய காலத்தில் மிக மிக வேண்டப்படுகிறது என்பதற்கு பல ஹதீஸ்கள் உங்களுக்கு ஆதாரமாக இருக்கிறது. நபி அவங்க என்ன சொல்றாங்க? ருப்ப சாயிமின் ஹல்லஹு மின் சியாமிஹி அல் ஜூஅ வல் அத்ஷ். எத்தனையோ நோன்பாளிகள் அவங்களோட நோன்புல இருந்து அவங்க பசியையும் தாகத்தையும் தவிர வேற எதையும் பெற்றுக்கொள்ளவில்லை. என்ன காரணம்? இப்படி வீணான காரியங்களை ஈடுபடுத்துறது, வீணான காரியங்களை நம்மை உட்படுத்திக் கொள்வது. அதே மாதிரி நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா இன்னொரு ஹதீஸ்ல வருது, எவர்கள் வந்து பொய்யை பேசுவதையும் பொய்யாக நடப்பதையும் அறிவீனமாக நடப்பதையும் விட்டுவிடவில்லையோ அவர்களுடைய நோன்பில் எந்த பயனும் இல்லை, அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் இல்லை என்ற ஹதீஸையும் பார்க்கிறோம். எனவே வீணான காரியங்கள் என்று சொல்லும் பொழுது பலரே நாம் பசியோடையும் தாகத்தோடையும் இருக்க வேண்டும் என்றுதான் இஸ்லாம் எதிர்பார்க்குது. ஆனா எப்படியாவது நான் என்ன செய்ய வேணும்? நேரத்தை போக்க வேணும், நேரத்தை கழிக்க வேணும். அது எப்படியும் கழிக்கலாம், ஆனா நோன்பு மட்டும் தான் முக்கியம் இப்படி நினைக்கிறார்கள். இப்படி கிடையாது. நோன்பு எதுக்காக கடமையாக்கப்பட்டுச்சு? நோன்பு கடமையாக்கப்பட்டது பசியோடும் தாகத்தோடும் இருப்பதுக்கா? அதுக்கு நோன்பு கடமையாக்கப்படல. பசியோடும் தாகத்தோடும் இருப்பதோடு இன்னும் பல விடயங்களை இஸ்லாம் எதிர்பார்க்குது. ஏன்னா நீங்க எடுத்து பாத்தீங்க சொன்னா நோம்புடைய காலங்களில் சிலவங்க வந்து நாங்க டைம் பாஸுக்கு என்ன செய்யறது, சினிமா போட்டு பாக்குறது, சீரியல்களை பாக்குறது, இப்படி. அதாவது நாங்க என்ன சொல்றோம், நோன்பு என்று சொல்லக்கூடிய வணக்கம் இவனுக்கு ஹலாலானதை ஹராமாக்கி பயிற்சி எடுக்கிறான், அப்படிதானே? ஹலாலானதை ஹராமாக்கி எடுக்கக்கூடிய பயிற்சி. ஆனா சினிமா வந்து அதுல வரக்கூடிய காட்சிகள் ஹராமா ஹலாலா? ஹராமா ஹலாலா? ஹலாலாண்ட அங்க சீல் போட்டா வருது, அதெல்லாம் ஹராம், அதெல்லாம் ஹராமானவைகள். அல்லாஹ் தஆலா பார்வைகளை தாழ்த்தி கொள்ள சொன்ன காட்சிகள். இசை இஸ்லாம் ஹராமாக்கி இருக்கிறது, கேட்க கூடாது என்று சொல்லி இருக்கிறது, அது ஹராம். அப்ப இவர் ஹலாலானத ஹராமாக்கி எடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி. ஆனா இங்க என்ன செய்யறாரு? இஸ்லாம் ஹராமாக்கியதை செய்து கொண்டிருக்கிறார். அப்ப இது முரண்பாடா இல்லையா? இது முரண்பாடு. அப்ப இதை வந்து இஸ்லாம் விரும்பல. இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, நோன்பு நீங்க நோக்குறீங்களா, உங்களுடைய உறுப்புகள் ஒவ்வொன்றும் நோன்பு நோக்கணும். கண்கள், காதுகள், உங்களுடைய நாவு, ஒவ்வொரு உறுப்பும் இந்த வணக்கத்தை செய்ய வேண்டும்.
என்று இஸ்லாம் எதிர்பார்க்கின்றது, இஸ்லாம் சொல்கின்றது. எனவே நறுமையானவர்களே, நாம் வீணான காரியங்களை விட்டு எல்லா காலங்களிலும் விலகி இருக்க வேண்டும். நோன்புடைய காலங்களில் மிக மிக விலகி இருக்க வேண்டும் என்பதற்கு இந்த ஹதீஸ்கள் எல்லாம் ஆதாரம். அதே போன்று நபி அவங்க சொல்றாங்க, வைதா கான யௌமு சௌமி அஹதிக்கும் வலா யர்ஃபுஸ், உங்களை யாராவது ஒருத்தர் நோன்பு இருந்தா அவர் தனது மனைவியோடு இல்லறத்தில் ஈடுபடக்கூடாது. அதே போன்று வீணான காரியங்கள் செய்யக்கூடாது, வீணானவைகள் செய்யக்கூடாது. ஃபைன் சாப்பஹு அஹதுன், யாராவது ஒருத்தன் வழிய வந்து உங்களை ஏசுறான், என்ன செய்யறான்? உங்களை வந்து ஏசுறான், ஒருத்தன் திட்டுறான், ஒருத்தன் வந்து உங்களை வந்து திட்டுறான், அவ காத்தல் அல்லது உங்களோட சண்டையிட வருவான் என்று சொன்னா நீங்க என்ன செய்ய வேணும்? இன்னி உம்ரு உன் சாயிமுன், நான் ஒரு நோன்பாளி என்று அவர் சொல்லட்டும். என்ன சொல்றாங்க நபி அவங்க? அவர் ஒரு அந்த நோன்பு எந்த அளவு அதை பாதுகாக்கணும் பாருங்க. அந்த நோன்புன்ற வணக்கத்தை, அதனுடைய புனிதத்துவத்தை எந்த அளவு நபி அவங்க பாதுகாக்க சொல்றாங்க. அதான் ஒருத்தன் வழிய வந்து உங்களோட சண்டைக்கு வரான் அல்லது உங்களை திட்டுறான் ஏசுறான்னு சொன்னா உங்களுக்கு திருப்பி ஏசலாமா? திருப்பி அவனோட சண்டையிட முடியுமா? முடியாது. இஸ்லாம் என்ன சொல்கிறது? நான் ஒரு நோன்பாளி என்று அவர் சொல்லிவிடட்டும், நான் நோன்போடு இருக்கிறேன். நல்ல கவனிங்க, எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் இஸ்லாம் வந்து ஒரு வணக்கத்தை பகிரங்கப்படுத்துறதை விரும்பாது. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் இஸ்லாம் ஒரு வணக்கத்தை நான் இதை செஞ்சேன் இப்படி சொல்றதை இஸ்லாம் விரும்பவாது. ஆனா இந்த சந்தர்ப்பத்தில் இஸ்லாம் சொல்ல சொல்கிறது எதற்காக? தனது நோன்பை பாதுகாத்துக் கொள்வதற்காக. அப்ப ஒருத்தர் வழியை வந்து ஏசும் பொழுதே நான் நோன்பாளி என்று சொல்லி இருக்கும் பொழுது நமக்கு வீணா சண்டைக்கு போக முடியுமா? நமக்கு வீணா ஒருத்தன் ஏச முடியுமா? முடியாது. எனவே நறுமையானவர்களே, அதனால் தான் இங்கே பொறுமை மிக அவசியம் என்று சொல்றோம். ஏன்னா 11 மாசம் அவன் சாப்பிட்டு எந்த நேரம் போட்டுக்கொண்டே இருக்கிறோம். எங்களுக்கு பசி என்ன என்னன்னே தெரியாது. எங்களுக்கு என்னது பசி என்றா என்னன்னே தெரியாது. ஏன்னா எந்த நேரம் போட்டுக்கொண்டுதான் இருக்கிறோம். ஆனா இந்த ரமலானுடைய மாதம் வரும் பொழுது எங்களுக்கு பசி விளங்குது, தாகம் விளங்குது. அப்ப என்ன செய்யும்? சூடாகும். சில நேரம் சின்ன ஒரு விஷயத்துக்கெல்லாம் சூடு வரும். சூடை வந்து இப்படி சூடு வரும் பொழுது கொதிச்செழுவான். பலரை நோம்புடைய மாதத்துல பாக்குறோம், அவர் நோன்பு அடிக்கிறாரு, நோன்பு அடிக்கிறான்னா என்ன ஏசலாமா? அவருக்கு சூடாகலாமா? நோன்புடைய காலத்துல இப்படி வரும். அதனால தான் நபி அவங்க என்ன சொல்றாங்க, அப்படி ஒருத்தர் உங்களை ஏசினாலும் நீங்க நான் ஒரு நோம்பாளி என்று சொல்ல வேண்டும் என்று நபி அவர்கள் கற்றுத் தருகிறார்கள். எனவே இவைகள் எல்லாம் நோன்பாளி செய்யக்கூடாதவைகள். புறம் பேசுதல் இது எந்த ஒரு காலத்திலும் செய்யக்கூடாது. இது அல்லாஹு தஆலா குர்ஆன்ல எந்த அளவுக்கு சொல்றான்னு சொன்னா, உங்கள் சகோதரனுடைய மாமிசத்தை நீங்கள் சாப்பிடுவதற்கு விரும்புகிறா என்று அல்லாஹு தஆலா கேட்கிறான். நீங்க அதை விரும்ப மாட்டீங்க. அப்படியான ஒன்றுதான் புறம் பேசுதல். இப்படி புறம் பேசுறது, பொய் பேசுறது, கோல் பேசுறது, வீணானவைகள் ஈடுபடுறது, இந்த அனைத்தை விட்டும் நம்மை நாம் அதாவது நாம் நம்மை விலகிக் கொண்டு நாம் அதை விட்டு விலகி நாம் ஒரு மிகப்பெரிய பயிற்சியை இந்த ரமலான் மாதத்திலிருந்து பெற வேண்டும்.